வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் நான்கு வியாழக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இலங்கை கடந்து டெல்டா நெருங்கி விலகி சென்னை நெருங்கி இறுதியில மரக்காணம் கடந்து நேற்றைக்கு திருச்சி மற்றும் நாமக்கல் மா உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக பயணத்தை தொடக்கி இறுதியில பாலக்காடு கணவாய் வழியாக அரபிக்கடல் சென்ற டிட்வா புயலின் செயலிழந்த பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலில் போய் இறங்கியது. நேற்றைக்கு நாம அறிவித்த அறிக்கையில இது சாய்ந்த பம்பரம் போல் சுழன்று கொண்டு மேற்கு நோக்கி நகர்கிறது, தென்மேற்கு நோக்கி நகர்கிறது என்று சொல்லியிருந்தோம். ஆரம்பத்திலிருந்தே நாம் யூடேன் போடும் திரும்பி வரும் என்றோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாக்ஜலசந்தி வரை கூட வரலாம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் டெல்டா மாவட்டத்தை ஒட்டி வரும் என்று பார்த்தோம். சற்று உள்ளே திருச்சி மாவட்டம் வழியாக, நாமக்கல் மாவட்டம் வழியாக அப்படியே திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தின் பகுதியாக ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக, நல்லா புரியுங்க, அந்த இடத்துல போனிச்சு எங்களுக்கு மழை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த இடத்துல எப்பொழுதுமே பெய்யாது. குறைந்த அழுத்தம், அது ஒரு வெறும் வெற்றிடம், அதாவது வெற்றிடம் சொல்ல முடியாது, அறவே காற்று இல்லைன்னா தான் வெற்றிடம். குறைந்த அழுத்தம் பகுதியாக அது அப்படியே பாலக்காட்டு கணவாய் வழியாக அரபிக்கடல் போனது. சரி, சாய்ந்த பம்பரம் போல் சுழல்கின்றுன்னு சொன்னோம். ஒன்றரை கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் தான் செங்குத்தா. அது நேற்றைக்கு அது நாம நேற்றைக்கு மாலை அறிக்கையில தமிழ்நாட்டோட அந்த திருப்பூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் நகர்ந்தது. ஆனால் அந்த ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேல ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஈரோடு மாவட்டத்துக்கு மேல நீடித்தது. அதுக்கு மேல அப்ப ஈரோடு மாவட்டத்தோட கொடுமுடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேல பாத்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் உயரத்துல இருக்கும். ஆக அடுத்தது அடுத்தது ஒரு மூன்று மூன்று கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா பெண்ணாகரம், அந்த மேட்டூர், அந்த ஒகேனக்கல் பகுதிக்கு தலைக்கு மேல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் உயரத்துல இருக்கும். அதே நேரத்தில் கர்நாடகாவோட பெங்களூரு, அதன் சுற்றுவட்டார ஒசூர் இந்த பகுதிக்கு தலைக்கு மேல பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர் உயரத்துல அது இருந்துச்சு. அப்ப சாய்ந்த பம்பரம் போல் சொண்டு கொண்டு போனுச்சு. அது அப்படியே செட்டிங்கோட அரபிக்கடல போய் இறங்கி அந்த சாய்ந்த பம்பரத்தின் பெங்களூரில் இருந்த உச்சி வந்து மங்களூர் போகுன்ற எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கீழே இருந்தது மட்டும் கட் பண்ணிட்டுட்டு, சரியா சொல்ல போனால் அந்த கொடைக்கானல் நீலகிரி மாவட்ட மலை இருக்கிறது அல்லவா, தொட்டபெட்டா சிகரம் என்ற உயர்ந்த சிகரம், அது அது இரண்டாக பிரித்து விட்டது என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். ஆகவே இரண்டாக பிரித்தாலும் செயலிழந்த படிவிலே ஒன்றிணைந்து போகும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இரண்டு சுழற்சியாக பிரிந்து விட்டது. இதைத்தான் நேற்றைக்கு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தென்னிந்திய நிலப்பகுதியில ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது என்று சொல்லியிருந்தார்கள். இணைப்பு சுழற்சி தலை கொண்டை மேல் தலைக்கு மேல் தலை பாகை போல் ஒரு முண்டாசு போல் இருந்த அந்த காற்று சுழற்சி தனியாக பெங்களூருக்கு அருகில தெற்கு கர்நாடகாவின் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேசம் குப்பம் முதல் அப்படியே மங்களூர் வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது அரபிக்கடலோரம் முதல் அப்படியே ஆந்திர நிலப்பகுதி வரைக்கும் இது நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கீழடுக்கில் இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலில் போய் இறங்கிவிட்டது. அப்ப ரெண்டு சிஸ்டம் ஆயிட்டு, ஏற்கனவே அரபிக்கடலில் இருந்த சிஸ்டத்தோட போய் இது இணைந்து ஒரே சிஸ்டமா அரபிக்கடல்ல மாறிடுச்சு. இப்போ அரபிக்கடல்ல கேரள கடலோரத்தில் ஒரு சிஸ்டம், இங்கே கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் தமிழ்நாடு எல்லையோர அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மீது ஒரு சிஸ்டம் இருக்கு. புதிதாக ஒரு சிஸ்டம் இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. நாம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி இலங்கைக்கு எதிர்பார்த்தோம் அல்லவா? இன்றைக்கு தேதி நான்கு, நாளைக்கு ஐந்து. ஆக ஐந்தாம் தேதியே அது மழைப்பொழிவை தொடக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு இலங்கைக்கு. ஐந்தாம் தேதி இலங்கைக்கு, ஆறு ஏழு எட்டு நமக்கு என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த சிஸ்டமும் நெருங்கிட்டு அப்போ மூன்று ஒரு அக்கண்ணா போல மூன்று புள்ளி இருக்கிறது, மூன்று இடத்துல இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வின் இணைப்பின் காரணமாக மழை பொழிவு தொடரும். நேற்றைக்கு இரவு மட்டும்தான் ஓய்ந்திருந்தது சென்னையில. நேற்றைக்கு இரவு பதினோரு மணியிலிருந்து இன்றைக்கு அதிகாலை வரை சென்னையில் ஓய்ந்திருந்தது. ஆனால் அந்த மழைப்பொழிவு அப்படியே திருப்பதி உள்ளிட்ட ஆந்திர பிரதேசத்தில் கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது வெயில் வந்ததும் பத்து மணிக்கு மேல் மழை தொடங்கும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அது வெயில் வரத்தோடு வெளிச்சம் வந்ததுமே, அதாவது பொழுது விடிந்ததுமே மழைப்பொழிவை தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் காலை ஆறு மணிக்கெல்லாம் மழைப்பொழிவை திருவள்ளூர் மாவட்டத்தில் மீண்டும் தொடக்கம். ஏற்கனவே ஊத்துக்கோட்டையில பெய்து கொண்டுதான் இருக்கு, தடாவில் தொடர்ந்து பெய்து கொண்டுதான் இருக்கு. கும்மிடிப்பூண்டி மற்றும் வட சென்னையில் இருக்கக்கூடிய பகுதிகள், வட சென்னை பகுதிகள், மாதவரம் மற்றும் அப்படியே ஒட்டுமொத்த தண்டையார்பேட்டை, புழல், எண்ணூர் எல்லா பகுதியும் அடக்கிய பகுதியில் பொழுது விடியும் பொழுதே தொடங்கிடும். படிப்படியாக காலை ஆறு ஏழு மணிக்கெல்லாம் சென்னைக்குள்ளர வந்துடும். பிறகு காலை பத்து மணிக்கெல்லாம் தாம்பரம் உள்ளிட்ட செங்கல்பட்டு மாவட்ட பகுதிக்கு வந்துடும். செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பொழுது விடிந்து காலையிலேயே மழைப்பொழிவை தொடங்கிடும். சரியாக பத்து பதினோரு மணிக்கெல்லாம் ஒட்டுமொத்த இந்த வடகோடி மாவட்டங்கள் மற்றும் வடஉள் பகுதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மற்றும் உள்ளே திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் காலை பத்து பதினோரு மணிக்குள்ள விழுப்புரத்துக்குள்ள தொடங்கிடும். அதுக்கப்புறம் கடலூர் தொடங்கிடும். கடலூர் கூட காலை ஒன்பது மணி கூட தொடங்கலாம். கடலூர் விழுப்புரம் கூட ஒன்பது பத்து மணிக்குள்ள தொடங்கிடும். பள்ளி தொடங்கும், பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் நேரத்தில் கூட தொடங்கலாம். ஆனால் கண்டிப்பாக பத்து பதினோரு மணிக்குள்ள தொடங்கிடும் கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில். அடுத்தது பதினோரு மணிக்குள் டெல்டா மாவட்டங்களில் தொடங்கிடும். ஒட்டுமொத்த மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் கண்டிப்பா பதினோரு மணிக்கு மேல மதியத்துக்குள்ள தொடங்கிறோம். தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்திற்கு மதியம் தொடங்கினோம். அப்படியே உள்ளே திருச்சி, கரூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி. ஏற்கனவே கிருஷ்ணகிரியில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கு ஆங்காங்கே. ஏன்னா லோ பிரஷர் ஏரியாவா விண்ட் ரொட்டேஷன் அங்கிறதுனால அங்கே அவ்வளோ பெய்யாது. இருந்தாலும் அங்கேயும் வரப்போகுது நகரும் பொழுது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல். அதனைத் தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது, இந்த தலைப்பாகை நகரும் பொழுது, அதாவது மேலடுக்கு சுழற்சி, இடையடுக்கு சுழற்சி, அதாவது நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் முதல் மூவாயிரம் சாரி மன்னிக்குமோ மூவாயிரம் மீட்டர் உயரம் முதல் ஏழாயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரம் வரை நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த கீழடுக்கு சுழற்சி, கர்நாடகாவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் பொழுது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் நாமக்கல், ஈரோடு மற்றும் ஒட்டுமொத்த கர்நாடகாவின் பகுதிகள் மற்றும் நீலகிரி, அப்படியே கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் எல்லாம் தொடங்கிறோம். இது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒன்றிணைந்து அரபிக்கடலில் ஒன்றிணைந்து விடும். இது நடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து தென் மாவட்டங்கள் நோக்கி வர இருக்கிறது. தென் மாவட்டங்கள் நோக்கினா நிகழ்வு நகரும் இடம் குமரிக்கடலாக இருக்கும். ஆனால் காற்று குவியும் இடம் ஒட்டுமொத்த தமிழ்நாடாக இருக்கும். இலங்கைக்கு அதிகமாக காற்று குவிதல் இருக்கும். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், கேரளா பகுதிக்கு நிறைய காற்று குவிதலை ஏற்படுத்தி இந்த மழைப்பொழிவு நாளையும் பகலிலே வெப்பம் வந்ததும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு தொடக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய மழைப்பொழிவை விட ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளிலே கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஒன்று, இப்ப டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஏற்கனவே பெய்த மழைப்பொழிவிற்கு கூடுதல் கிடைக்கும். ஆனால் சென்னைக்கு கடந்த மூன்று நான்கு நாட்களாக கொட்டி தீர்த்து வாழ் வெறுத்து போய் இந்த மழை எப்பொழுது நிற்கும், எப்பொழுது வெயில் வரும் என்று மழை பெய்யவில்லை, மழை பெய்யவில்லை, மழையை காணோம், வெயில் காட்டுகிறது, நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது நட்சத்திரம் எப்பொழுது வெளியே வரும், நட்சத்திரம் இருக்கிறது, மேகத்தை காணோம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது நட்சத்திரம் சூரியன் எப்பொழுது வெளியே வரும் என்று பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. சூழ்நிலையை பாருங்கள். அதற்குத்தான் நாம் சொல்கிறோம், பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும், பொழியும் பொறுமை, பொழியும் பொறுமை என்று சொன்னேன். அப்பொழுது எவ்வளவு படுத்தினார்கள் என்பதையும் நீங்கள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். மழையை காணோம் என்று எல்லோருக்கும் மழை உண்டு. ஒரே வார்த்தை, ஆரம்பத்திலிருந்து சொல்வது ஒரே வார்த்தை தான், பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, வறட்சியால் பிரச்சனை வராது, அதிக மழையால் தான் பிரச்சனை என்று ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருந்தோம். இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். வரவில்லை, இது வராது என்று இப்பவும் நீங்கள் சொல்வீர்கள் சொல்வீர்கள். திண்டுக்கல், திருப்பூர், கரூர் மற்றும் புதுக்கோட்டை உள்பகுதி, இன்னும் அந்த சேலம் மாவட்டத்தோட எடப்பாடி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகள், மேலும் தேனி மாவட்டத்தில் நிலத்தடி நீர் மட்டம் உயரவில்லை, குளம் நிரம்பவில்லை என்று சொல்லிக் கொண்டுதான் இருப்பீர்கள். உங்களுக்கு புரியாது. இப்பொழுது சென்னை மக்கள் கடும் அவதியில் இருக்கிறார்கள், அவஸ்தையில் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த வார்த்தை தான் சொன்னீர்கள், மழை மழை என்று காணீர் காணும், நீங்கள் வாயை மூடினால் மழை வந்துவிடும் என்று சொன்னீர்கள். அப்பொழுது இப்பொழுது வாயை திறக்க சொல்கிறீர்கள், எப்பொழுது மழை நிற்கும் என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறீர்கள். புரிகிறதா? சூழ்நிலை எல்லாம் தலைகீழாக மாறும். உங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் திண்டுக்கல் உள்ளிட்ட பிரச்சனைக்குரிய குளம் நிரம்பாத மாவட்டங்களுக்கும் மழை தரும். பொறுத்திருந்து வாருங்கள். பொங்கலையும் தாண்டி ஜனவரி இருபத்தி ஆறு வரை மழை இருக்கிறது. ஆனால் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு எல்லாம் ஒரு வலுவான நிகழ்வாக இல்லை. இப்பொழுதுதான் கரை கடந்து அரபிக்கடலுக்கு போய்விட்டது. இனிமேல் வரக்கூடிய நிகழ்வு, அதாவது இந்த ஆறு ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி இலங்கை மற்றும் தென் மாவட்டங்கள் குமரி கடல் வழியாக மேற்கு நோக்கி நகர்வது எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே ஏற்கனவே தமிழ்நாடு நெருங்கி மிரட்டியது போல் இருக்காது, என்றாலும் மழை இருக்கும். அதற்கு அடுத்ததாக பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதியில வருவது கொஞ்சம் தீவிர நிகழ்வு, இலங்கைக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். பாதிப்புன்னா எப்படின்னா, ஏற்கனவே பாதித்து கஷ்டத்தில் இருக்கீங்க, நாம எதிர்பார்த்தது அப்படியே நடந்திருக்கு, ஆனால் அப்படியே துல்லியமாக சொன்னேனே, அதற்கு எந்த பதிலும் யாரிடமிருந்து வரவில்லையே, யாரிடமிருந்து வரவில்லை. சொன்னது அப்படியே அப்படியே நடந்திருக்கிறது. உங்கள் மனசாட்சி உங்களுக்கு உறுத்தவில்லையா? உங்களுக்கு சொன்னது அப்படியே காற்று சுழற்சியாக உருவாகும் பொழுதே இலங்கையை கடுமையாக தாக்கும், இலங்கைக்கு அவசர நிலை பிரகடனப்படுத்த வேண்டி வரும், இலங்கை நீங்கள் உங்களை எங்கே செல்ல சொல்வது என்று எனக்கே தெரியவில்லை என்று அவ்வளவு திறந்த மனதுடன் பேசினேன். இன்னும் திறந்த மனதுடன் பேசியிருப்பேன். இதற்கு மேல் உங்களை அச்சப்படுத்தக்கூடாது என்று எவ்வளவு அதிகபட்சமாக எச்சரிக்கை கொடுக்க முடியுமோ கொடுத்தேன். ஆகவே அந்த மாதிரி எல்லாம் இப்பொழுது வராது. ஆனால் ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஏற்கனவே பாதிப்பில் இருக்கும் பொழுது சிறுமழையும் உங்களுக்கு அவஸ்தைதான். ஆனால் வரக்கூடிய மழை இந்த ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரக்கூடிய மழையும் கனமழைதான். அடுத்தது பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு தமிழ் வரக்கூடிய மழையும் கன மிக கனமழை தான். ஆனால் ஏற்கனவே பெய்தது போலவே இருபத்தஞ்சு முப்பது ஐம்பது அறுபது சென்டிமீட்டர்லாம் இருக்காது, பத்து பதினைந்து சென்டிமீட்டர் பெய்யும். அதுவே ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் கடும் அவஸ்தையில் இருக்கிறீர்கள் நீங்கள் என்பதனால. ஆகவே ஆறு ஏழு எட்டு மழையும் நிறைய மழை தான். பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் வரக்கூடியதும் நிறைய மழை தான்.
ஆகவே இலங்கை மக்கள் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை இருக்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அந்த ஆறு ஏழு எட்டு மழைப்பொழிவு தெற்கு புறமாக நகரும். அப்படியே குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போகும். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு நிகழ்வு இலங்கை கடந்து தென் தமிழ்நாடு வழியாக அரபிக்கடல் போகும். வலுவான நிகழ்வு காற்றை ஏற்றி அல்லது குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போவதற்கு அதிக வாய்ப்பு இருந்தாலும் அதோட காற்றை குவிதல் காற்று குவிதல் சக்தி சற்று கூடுதலாகவே இருக்கும் என்பதை நான் உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அதாவது காற்று குவிதல்னா மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய திறன் கூடுதலாக இருக்கும் இலங்கைக்கு. நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நகர்ந்தாலும் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் பெய்யக்கூடிய மழை சற்று திறன் கூடியதாக நிறைய மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் இலங்கைக்கு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக நாலு மூக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். நேற்று வரும் என்றீர்கள், வரவில்லை. இன்றைக்கும் சொல்வது வரும் தான் பரவாயில்லை என்பீர்கள். கண்டிப்பாக வரும், உங்களுக்கு புரியாது. நான் ஒவ்வொரு வார்த்தையை சொல்லும் பொழுது உங்கள் மனநிலையை நன்னால் கணிக்க முடியும். ஆகவே கண்டிப்பாக பொறுமையாக இருங்கள், மழை வரும். அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது. கிறிஸ்துமஸுக்கு முன்பு வரக்கூடிய நிகழ்வும், கிறிஸ்துமஸுக்கு பின்பு வரக்கூடிய நிகழ்வும், பொங்கலில் வரக்கூடிய நிகழ்வும் நல்ல வலிமையானது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். அதுதான் குளத்தை நிரப்பப் போகிறது. அதாவது தென் மாவட்ட, திண்டுக்கல் மாவட்ட குளங்கள் எல்லாம் நிரப்பப் போகிற மழை வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரக்கூடியதும் ஜனவரி மாதம் முதல் பதினைந்து தேதியில் வரக்கூடிய, ஜனவரி மாதத்தில் இருபது தேதி வரையுமே இருக்கு. ஏனென்றால் சிங்கப்பூர் வழியாக வரக்கூடிய நிகழ்வெல்லாம் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே கண்டிப்பாக குடியரசு தினம் வரைக்கும் ஜனவரி இருபத்தி ஆறு வரையும் மழைகள் நிகழ்வுகள் இருக்கிறது, நிறைய மழை தரும். வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிகழ்வு தென் மாவட்டங்களை மட்டும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் குமரி கடலில் நகரும், எட்டி பிடித்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சில நிகழ்வுகள் சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்காமல் குளிரை மட்டும் கொடுக்கும். காரணம் என்ன? தெற்கிலிருந்து ஈர்க்கும் பொழுது குளிர் வழித்தடமாக அமையும் சென்னை. இருந்தாலும் அதிலும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு தான், ஒரு வாரத்துக்கு தான் அந்த குளிரும் அங்கே இருக்கும். அங்கேயும் மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இன்றைக்கும் நாளைக்கும் இந்த நிகழ்வாலும் அடுத்த நிகழ்வால் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரை இருக்கிறது என்பதையும், காயவிடாத மழை இருக்கும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து முன்னெச்சரிக்கை இலங்கையில் இருக்கட்டும். தமிழ்நாட்டிற்கு மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்து இருக்கட்டும். நன்றி.